vijay விஷயத்தில் அடுத்தடுத்து வெளியான மர்ம புதிர். நாங்கதான் கிடைத்தோமா ஓடும் ரசிகர்கள், என்ன நடக்க போதோ? 2026 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பே நடிகர் vijay பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் தனது கட்சியின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டார். கட்சியின் பெயராக தமிழக வெற்றிக் கழகம் என்றும் இந்த கட்சி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடாது, 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் என்று தெளிவாக அறிவித்தார். அதே நேரத்தில் அவர் வெங்கட் பிரபு இயக்கத்தில் கோட் திரைப்படத்தில் மும்முரமாக நடித்து வந்தார். தற்போது கோட் திரைப்படம் முழுவதுமாக முடிந்து அடுத்த மாதம் 5ஆம் தேதி வெளிவர காத்திருக்கிறது. இந்த நிலையில் கட்சியின் முதல் மாநாட்டில் கட்சி கொடி, கொள்கை மற்றும் முழுவதுமான தனது அரசியல் பேச்சை vijay வெளிப்படுத்துவார் என்று எதிர்பார்த்திருந்த நிலையில் கட்சி மாநாடு அவரது பிறந்த நாளான ஜூன் மாதத்தில் நடக்கும் என்று சொல்லப்பட்டது. ஆனால் அது நடக்கவில்லை. அதற்கு காரணம் கோட் திரைப்படம் வெளியான பிறகு முழு நேர அரசியல்வாதியாக மாறிவிடலாம் என்று vijay எண்ணுவதாக சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கையில் செப்டம்பர் மாதம் முதல் வாரத்திலேயே கோட் வெளியாகிறது. அதே செப்டம்பர் மாதத்திற்குள் மாநாட்டை நடத்த vijay முடிவெடுத்திருக்கிறார். அந்த வகையில் மாநாட்டிற்கான இடத்தை முடிவு செய்யும் பொறுப்பை புசி ஆனந்திடம் vijay ஒப்படைத்திருக்கிறார். கடந்த 2 மாதங்களாக தமிழகத்தில் அலசி ஆராய்ந்துள்ளனர். மதுரை மற்றும் திருச்சியில் நடத்த முதலில் திட்டமிடப்பட்டது. இன்னும் சொல்ல போனால் ஒரு வாரத்திற்கு முன்பு திருச்சி பொன்மலையில் நடக்க இருக்கிறது என்பது போன்ற பேச்சு பரவி வந்தது. ஆனால் தற்போது விக்கிரவாண்டி அருகில் இடம் தேர்வாகி இருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கிறது. இதற்கு காரணம் திருச்சியில் இடத்தை தேர்வு செய்தாலும் ஆளும் கட்சியின் அமைச்சர் ஒருவர் தலையீட்டில் அது நடக்காமல் போனதாகவும், பிறகு தற்போதும் விக்கிரவாண்டியில் கிட்டத்தட்ட முடிவாக இருக்கும் மாநாட்டின் இடத்திற்கு மற்றொரு திமுக அமைச்சர் முட்டுக்கட்டை போடுவதாகவும் சொல்லப்படுகிறது. வேண்டாம், விஜயை சீண்டினால் அப்பட்டமாக நமக்கு பழி வந்து சேரும். அவர் மாநாட்டை நடத்துவது போல் நடத்தட்டும், அரசியல் நஷ்டத்தை நாம் தேடிக்கொள்ள வேண்டாம் என திமுக கூட்டணி கட்சிக்குள் இருக்கும் ஒரு தலைவர் திமுக தலைமையிடம் இது குறித்து பேசி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இப்படி தமிழக வெற்றி கழகம் தனது முதல் மாநாட்டை அரங்கேற்றுவதே பெரும் பரபரப்பாகி வருகிறது. பார்த்தியா எங்க தளபதிய, சாரி தலைவரை, அவரது மாநாட்டிற்கு ஆளும் கட்சியே தடை போடுகிறது. அதிலே உங்களுக்கு தெரிந்திருக்கும் எங்களது அரசியல் பவர் என்னவென்று. திமுக அப்பட்டமாக பயப்படுகிறது என vijay ரசிகர்கள், இல்லை இல்லை தொண்டர்கள் காலரை தூக்கிவிட்டு பேசி வருகின்றனர். மற்றும் ஒரு புறமோ கட்சி மாநாட்டிற்கான செலவுகளை யார் கவனிப்பது என்ற புதிய பிரச்சனை தமிழக வெற்றி கழகத்திற்குள் எழுந்திருக்கிறது. vijay தரப்போ மாநாட்டை பிரம்மாண்டமாக நடத்த வேண்டும், நமது மொத்த பலத்தையும் காட்ட வேண்டும், அதுதான் கட்சி ஆரம்பித்தவுடன் நமக்கு கிடைக்கும் இமேஜாக இருக்கும் என்று நிர்வாகிகளை நன்றாக விஜய் உசுப்பேற்றி விட்டார். நிர்வாகிகளும் ஆட்களை திரட்ட தயாராக இருக்கின்றனர். உண்மையை சொல்ல போனால் இரு திராவிட கட்சிகளை போன்று விஜய்க்கு கூட்டத்தை சேர்க்க பணம் கொடுக்க தேவையில்லை. இருப்பினும் ஏற்பாடு செலவுகளை எண்ணி பார்த்தாலே அதுவே சிறிய பட்ஜெட் திரைப்படத்திற்கு சமமாக இருக்கிறது. ஆனால் விஜய் தரப்பிலிருந்து செலவு செய்வது குறித்தான எந்த ஒரு அறிகுறியும் தென்படவில்லையா? ஆனால் மாநாட்டு செலவை கட்சி நிர்வாகிகளை ஏற்றுக்கொள்ள விஜய் தயார்படுத்துவதாக சொல்லப்படுகிறது. என்ன இது, நம்ம தளபதி முதல் நாள் படத்தை பார்க்க 200 ரூபாய் டிக்கெட்டாக இருந்தாலும் அதை 2000 ரூபாய் வரை வாங்கி பார்த்தோம். பல்லாயிரக்கணக்கான ரூபாயில் பேனர்கள் போஸ்டர்கள் அடித்தோம். அதைவிட அவரது பிறந்த நாளுக்கு வருடா வருடம் கை காசை போட்டு நலத்திட்ட உதவிகள் செலவு செய்தோம். அப்படி இருக்கையில் இவ்வளவு பெரிய மாநாட்டை எப்படி நடத்துவது என அவரது கட்சி தொண்டர்கள் புலம்பி வருவதாக பேசப்பட்டு வருகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.